Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒரு செயலை செய்வதற்காக தைரியமாக செயல்படுகிறாய். ஆனால் யாராவது குறுக்கே வந்து ஏதாவது சொல்லிவிட்டார்கள் என்றால் எப்படி என்று வைத்துக்கொள், எதிர்மறையாக ஏதாவது சொல்கிறார்கள் என்றால் அதற்குள் சென்று விடுகிறாய். உன் செயலை அப்படியே நிறுத்தி விடுகிறாய். நீ ஒரு சரியான முடிவு எடுத்துதானே உன்னுடைய செயலை செய்ய ஆரம்பித்தாய். அதற்கு உனக்கு பலகீனம் தர வேண்டும் என்பதற்காக யாராவது வந்து உனக்கு எதிர்மறையாக சொல்லும் பொழுது அதை ஏன் நீ எடுத்துக்கொள்கிறாய்? அப்படியா இருக இருக்கட்டும் என்று நினைத்து கொண்டு நீ செயல்பட ஆரம்பித்துவிடு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்பு. அதை விட்டுவிட்டு யாராவது உனக்கு எதிர்மறையாக சொல்லும் பொழுது அதை நீ எடுத்துக்கொண்டு நடந்த நடத்தி கொண்டிருக்கும் அந்த செயலை நிறுத்தி விடுகிறாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தூக்கி நிறுத்துவதற்காக நீ செயல்படும் பொழுது ஒருவர் கீழே தள்ளுவதற்காக பல வழி பல வார்த்தைகளை ஒப்பிக்கிறார் என்றால் அதை நீ எடுத்துக்கொள்ளணுமா? தேவையில்லாத விஷயத்தை நீ எடுத்துக்கொண்டு முன்னேறுவதற்கு தடையாக இருக்கும் அந்த வார்த்தைகள் உனக்கு தேவையா? நீ புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் உனக்கு நல்லது செய்து விடுவார்கள் என்று நினைத்து விடாதே. என்றுமே உன்னை பெற்றவர்கள் நினைக்கும் அந்த ஒரு நல்ல செயலை எந்த மற்றவர்கள் யாருமே உனக்கு தந்துவிட முடியாது. ஒரு தாயை நீ திட்டிவிட்டால் பிறகு அவள் உன் வீட்டுக்குள் நுழையும் பொழுது தன் மகன் இப்படி இருக்கிறான், தன் மகள் இப்படி இருக்கிறாள், நன்றாக இருக்கட்டும் என்று நுழைவாளே தவிர இவன் இப்படி இருக்கிறானே, இவன் எப்படி வாழ்வான் என்ற எண்ணத்தில் அவள் நுழையவே மாட்டாள். அப்பொழுதுதான் அது தாயின் உள்ளம் தூய்மையானது என்று சொல்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இன்று வாராகி உனக்கு சொல்லும் வார்த்தைகளும் மிகவும் தூய்மையானது. உன் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் சொல்கிறேன். உன்னுடைய காலமானது மிகவும் அழகானதாக இருக்கிறது. நீ அதை ம மறந்துவிட்டு தேவையில்லாதவர்கள் சொல்லும் எதிர்மறைகளை எடுத்துக்கொண்டு நீ ஒரு செயலை செய்ய ஆரம்பித்த உடனே அவர்கள் யாராவது ஏதாவது சொல்லும் பொழுது அதை அப்படியே விட்டு விடுகிறாய். அப்படியெல்லாம் என்றுமே விட்டுவிடாதே. உனக்கு அது நல்லது என்று பட்டு உனக்கு முன்னேறும் பாதை அது என்று தெரிந்தால் அதில் நீ தைரியமாக செயல்படு. உன் வாழ்க்கை தவறாக செல்கிறது என்று உனக்கு தெரிந்தால் அதில் முழுவதுமாக சென்று விடாதே. உடனே அதிலிருந்து விலகுவதற்கு வழியை பார். இதுதான் நீ உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முறை. அதை விட்டுவிட்டு புதிதாக யாரோ வருகிறார்கள், அது உறவினரோ தெரிந்தவரோ யாரோ வந்து எதையோ சொல்கிறார்கள் என்றால் உடனே அப்படிதான் இருக்குமோ இப்படிதான் இருக்குமோ என்று நினைத்து கொண்டு உன்னை நீயே குழப்பி தேவையில்லாத விஷயத்திற்குள் சென்று உன்னை நீயே என்ன செய்வது என்று தெரியாத இடத்திற்கு அழைத்து சென்று விடுகிறாய். பிறகு அதிலிருந்து மீண்டு வெளியில் வருவதற்குள் பாதி நாட்கள் ஓடிவிடுகிறது. என்ன செய்வது என்று எனக்கே தெரியாது. நீ செய்யும் அந்த செயலானது இப்படி உன்னை குழப்புவதற்காகவே வருகிறார்களே என்று நினைத்து கொள்வேன். ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர் சொல்லும் குழப்பத்திற்கு செல்கிறாய்? உனக்கென்று தீர்மானமாக தீர்க்கமாக முடிவெடுக்க தெரியாதா? அப்படி நீ ஒரு செயலை செய்யும் பொழுது உனக்கு அது நல்லதா கெட்டதா என்பது உனக்கு புரியும். நீ எப்படிப்பட்டவன், உனக்கு இதை செயல்படுத்த முடியுமா செயல்படுத்த முடியாதா, இதனால் நமக்கு என்ன நடக்கும் என்றெல்லாம் உனக்கு புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தேவையில்லாமல் அடுத்தவர்கள் சொல்லும் அந்த வார்த்தைக்குள் போய் சென்று விடுகிறாய்? உடனே நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீ எடுக்கும் முடிவு உனக்கு சரியானதாக பட்டால் எந்த சூழ்நிலையிலும் நீ அதிலிருந்து விலக வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயித்து பண்ணிக்கொள். ஏனென்றால் மற்றவர்கள் நிர்ணயிப்பதை விட உன் வாழ்க்கையை நீ நிர்ணயிப்பதுதான் மிகவும் உத்தமமாக இருக்கும். ஏனென்றால் உனக்கு தெரியும் உன்னால் எது முடியும் எது முடியாது, நம்மை எந்த வழியில் அழைத்து சென்றால் எதுவரை செல்வோம் என்று உனக்கு நீயே தெரியும். அது மற்றவர்களுக்கு தெரியாது. அதனால் நீ தைரியமாக செயல்படும் பொழுது அந்த செயலானது தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். அதை நீ புரிந்து கொண்டு செயல்படு. நீ மற்றவர்களுக்காக வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கும் உன் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் உன்னை சார்ந்து நிற்பவர்களுக்கும் நீ வாழ்ந்தால் போதும். ஒவ்வொருவர் ஒவ்வொன்று சொல்வார்கள். அதில் அவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அவர்களிடம் சரி என்று சொல்லிவிட்டு உனக்கு சரியாக படுகிறதோ இந்த வாராகி நம்மை காப்பாற்றுவாள் என்று நினைத்து நீ எந்த செயலை செய்கிறாயோ அங்கு நிச்சயமாக இந்த வாராகி காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை நிலையை உயர்த்துவேன், நல்லதை நடத்துவேன், நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். நீ தேவையில்லாத குழப்பத்திற்குள் சென்று உன்னை நீயே வாட்டி வதைத்து கொள்வது வீணாக போய்விடும். அதனால் நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் இது நம்முடன் நடக்க வேண்டிய காரியம் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருந்தால் யார் தடுத்தாலும், நீ ஏன் நீயே தடுத்தாலும் அது நடந்து கொண்டேதான் இருக்கும். உன் வாழ்க்கையை ஒருவர் நிர்ணயித்து விட்டால் அதிலிருந்து உன்னை மீட்டு எடுப்பது மிகவும் க சிரமமாக ஆகிவிடும். அதனால் நீ ஒரு முடிவை எடுக்கிறாய் என்றால் அது முதலிலேயே முடிவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் உன்னுடைய முடிவு இது சரியான தப்பா என்பதனை முதலில் நீ யோசிக்க வேண்டும். அதன் பிறகுதான் நீ வெளியிலேயே சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு முதலிலேயே சொல்லிவிட்டால் கூடியிருப்பவர்கள் அனைவரும் உனக்கு குளறுபடியாக தான் அமைவார்கள். ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்வார்கள், ஆளுக்கு ஒரு திறமைகளை பேசுவார்கள். அப்பொழுது நீ யாரையுமே பகைத்து கொள்ள முடியாமல் ஆகிவிடும். அதனால் உனக்கு நீ சரியென்று படுகிறதா அதை செய். உன்னுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சென்றால் எப்படி முடியுமோ அதை செய். உன்னால் எதை மட்டும் செய்ய முடியுமோ அதை செய். உனக்கு இது நல்லது என்று படுகிறதா அதை செய். அப்படி உன்னுடைய வாழ்க்கையை நீ நிர்ணயித்து கொண்டால் உனக்கு சந்தோஷமும் நல்ல வாழ்க்கையும் உனக்கு அமைய ஆரம்பித்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் வளமானதாக அமையும். சிறிதும் யோசிக்காதே. உன் நிலை மாறி உனக்கு நல்லது நடக்கும். உன்னுடைய காலமானது அழகாக இருக்கும். அதனால் நீ குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் சொன்னார்கள் என்று எதிலாவது இறங்கி தேவையில்லாத வம்புகளில் மாட்டிக்கொள்ளாதே. உன்னுடைய வார்த்தைகளுக்கு அப்படி ஒரு பலம் இருக்கிறது என்று நீ நினைத்தால் நிச்சயமாக உன் மனதிற்கும் ஒரு பலம் இருக்கும். அந்த மனதின் பலத்தை வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை நிர்ணயம் செய். உன்னுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பதில் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. உனக்கென்று ஒரு வாழ்க்கை சந்தோஷம் அனைத்தையுமே உன்னால் உருவாக்கி கொள்ள முடியும். நீ தேவையில்லாத விஷயத்திற்குள் செல்லாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நீ சிந்தித்து நீ செயல்படு. ஒரு செயலை நீ பாதி முடித்து கொண்டிருக்கும் பொழுது இன்னொருவர் வந்து அவர்கள் சொல்லும் கருத்தை எடுத்துக்கொண்டால் உன் நீ எடுத்திருக்கும் அந்த செயலானது பாதியிலேயே நின்று கொண்டிருக்கும். இப்படியும் செல்ல முடியாமல் அப்படியும் செல்ல முடியாமல் உன் கருத்துக்களானது ஒரு கேள்விக்குறியாகவே அமைந்துவிடும். பார்ப்பவர்களுக்கு நீ முற்று பெறாத ஒரு வேலையை எடுத்ததாகவே ஆகிவிடும். அதனால் நீ ஒரு முடிவெடுத்து நீ எடுத்துவிட்டால் ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்துக்களை சொன்னாலும் உன்னுடைய மூளையின் செயலானது உன் நீ எடுத்திருக்கும் அந்த வேலையிலேயே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீ வெற்றி பெறுவது நிச்சயமாக இருக்கும். உன் வாழ்க்கையும் வளமானதாக இருக்கும். நீ எப்பொழுதுமே ஒரு வேலை எடுத்துவிட்டால் அது முடியும் வரை முழு கவனமாக இருந்து செயல்படு. அது உன் வாழ்க்கையை சரி செய்து உலகமே உன் பக்கம் இருப்பதாக உனக்கு காட்டும். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். நம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.